அதிமுகவை பற்றியான கவலை யாருக்கும் தேவையில்லை. அதை பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார்.
சரி, திரு Madukkur Ramalingam, இப்போ 2026 தேர்தலுக்கான பணிகளை திமுக இப்பவே தொடங்குறது அப்படின்றத வந்து பலப்படுத்திக்கிறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கணுமா, அல்லது பலவீனத்தை விரைவாகவே சரி செய்யணும் அப்படின்றதுக்காக முன்கூட்டியே தயாராகிறாங்க அப்படின்னு பார்க்கணுமா?
இல்லை, இதுல பலவீனம் என்பது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி 40க்கு 40 தொகுதிகளையும் வென்றிருக்கிறது. இது இப்படி ஒருங்கிணைப்பு குழு அமைப்பது என்பது புதிதல்ல. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு இதே போல ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை திமுக அமைத்து பணிகளை ஏற்கனவே துவக்கி இருக்கிறார்கள். இதுல பலவீனம் என்பது என்ன? ஒரு கட்சி அடுத்த 2026 தேர்தலுக்கு தயாராகிறது. எனக்கு முன்னால சகோதரர் பொங்கலூர் மணிகண்டன் பேசினார். இப்ப திமுக ஆட்சியில வந்து மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? இதே உதய் மின் திட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை அதிமுக அரசு கையெழுத்திடவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்த பிறகுதான் உதய் மின் திட்டத்திலே கையெழுத்திட்டார். அது உதய் மின் திட்டத்தில் என்ன இருக்கு? ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தியே ஆக வேண்டும் என்ற விதியில் உட்பட்டதுல அதிமுக கையெழுத்து போட்டது. ரெண்டாவது, இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு கொலைகள் இருக்கு. அது வந்து ஒரு இப்ப இதே ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்த பொழுது அதை நான் தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர் தான் அன்றைய முதலமைச்சர். சாத்தான்குளத்தில் லாக்அப் டெத்து நடந்த பொழுது அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக தந்தையும் மகனும் இறந்து போனார்கள் என்று சொன்னவர் தான் முதலமைச்சர். இன்றைக்கு இருக்கிற திமுக என்பது பல்வேறு அந்த கூட்டணியில எந்த குழப்பமும் இல்லை. இது ஒரு கடந்த 20 ஆண்டுகளாக திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை வலுவாக பலமாக வைத்திருக்கிறது. அதுதான் தொடர்ந்து வெற்றியை குவித்து வைத்திருக்கிறது. ஆனால் இதே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு எங்களுக்கு உறவு இல்லை என்று அதிமுக சொன்னது. இங்க தேர்தல் சதவீத கணக்கு என்ன காட்டுகிறது? பல இடங்கள்ல அதிமுகவினுடைய வாக்குகள் பாஜகவுக்கு போயிருக்கு. இப்ப தேர்தல் முடிந்த பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்க? நாங்க கூட்டணி குறித்தும் யோசிப்போம். ஏற்கனவே கூட்டணி இருக்கு. இப்ப எங்க எதை நோக்கி போகிறார்கள்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடல. பலரும் கேள்வி கேட்டாங்க, அப்ப அதிமுகவினுடைய வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்? என்ன நடந்திருக்கு? வாக்கு சதவீதம் என்ன காட்டுகிறது? பாஜக ஆதரவோடு போட்டியிட்ட பாமகவுக்கு அதிமுகவினுடைய வாக்குகள் போகின்றன. இது வந்து எங்களை பத்தி கவலைப்பட வேண்டாம்னு சொல்றாரு.
இல்ல, அதிமுகவோட வாக்குகள் பெருவாரியாக டிரான்ஸ்பர் ஆனது திமுகவுக்கு தான் அப்படின்ற பார்வை தானே முன்வைக்கப்பட்டது திரு Madukkur Ramalingam.
ஆனா நீங்க பல சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் ஓபிஎஸ் இல்ல, பாமகவுக்கும் ஒரு பகுதி வாக்கு போயிருக்கு. இல்ல, நீங்க விக்கிரவாண்டி மட்டும் இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்கள்ல பாஜக இரண்டாவது இடத்துக்கு, மதுரை உட்பட கடந்த முறை அதிமுக இரண்டாவது இடத்துல இருந்தது. இந்த முறை பாஜக இரண்டாவது இடத்துக்கு யார் காரணம்? அதிமுக தன்னுடைய வாக்கு வங்கியை முதலில் சரி செய்யணும். அதை விட்டுட்டு பாஜக கூட்டணியில இருந்து விலகியாளர் மட்டும் போதாது, கொள்கை ரீதியாக இப்ப திமுக மாநில ஆட்சியில் இருக்கு. அதே நேரத்தில் நீட் தேர்வு என்பதை அதிமுகவும் ஏற்கல. அம்மையார் இருந்த வரைக்கும் நீட் தேர்வுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க. பிறகு வந்தது அதிமுக ஆட்சி காலத்திலேயும் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கு நீட் தேர்வு என்பது ஒரு மோசடி, நீட் தேர்வில் மோசடி அல்ல, நீட் தேர்வே ஒரு மோசடி என்கிற செய்தி வருகிற பொழுது அதிமுக போராட்ட களத்துக்கு வந்து நீட் தேர்வு வேண்டாம் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு என்று போராட வேண்டாமா? 3 குற்றவியல் சட்டங்கள் இன்றைக்கு அதை எதிர்த்து திமுக மாநில ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நீதிமன்றத்திலையும் போராடுது, மக்கள் மன்றத்திலையும் போராடுது. மக்களை பாதிக்கிற பிரச்சனைகளில் அதிமுக என்ன நிலைப்பாடு எடுக்கிறது? பாஜகவினுடைய கொள்கைகளிலே இருந்து முற்றாக தன்னை விலக்கிக் கொள்கிறதா, துண்டித்துக் கொள்கிறதா என்பதெல்லாம் பார்க்க வேண்டுமே தவிர,
இல்ல சார், இப்போ நீங்க சொன்னீங்க இப்ப இந்த ஒருங்கிணைப்பு குழு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் தான் அமைக்கப்பட்டது அப்படின்னு. ஆனா 2026 தேர்தலுக்கு 2024 ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்காங்க. இது ஏன் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து, அதாவது திமுக அரசு தரப்புல இருந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அதை சரி செய்ய வேண்டிய தேவையை முன்கூட்டியே அவங்க இந்த குழு மூலமாக அமைச்சு சரி செய்யறதுக்கு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கூடுதல் சவால் இருக்கு, கூடுதல் பிரச்சனைகள் இருக்கு என்பதுக்காகத்தான் முன்கூட்டியே இந்த குழு அமைக்கப்படுதா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இல்ல, அண்ணன் சபாபதி மோகன் எனக்கு முன்னால பேசும் பொழுது சொன்னாங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் களத்திலேயே பார்த்தோம், அதிமுக ஒரு புறத்தில் தன்னுடைய தவறுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். அவங்க ஒரு உள்கட்சி ஆய்வை திரு எடப்பாடி பழனிசாமி நடத்தினார், அது நடத்தட்டும். ஆனா அதிலிருந்தே பல குரல்கள் வருகின்றன, அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா, முன்கூட்டியே அமைப்பது என்பது ஆட்சியில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இருந்தால் அது முதலமைச்சர் என்கிற முறையில் அந்த கட்சியினுடைய தலைவர் பார்த்துக் கொள்வார். இது என்னன்னா, ஏற்கனவே திமுக ஒரு முழு பலத்தோடு தான் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறது. அவங்க தொகுதி வாரியாக அல்ல, வார்டு வாரியாக அல்ல, வீடு வாரியான துல்லியமான கணக்குகளை திமுக கையிலே வைத்திருக்கிறது. இதுல வந்து கட்சி ஒரு ஆட்சி இருக்கிற பொழுது அதனால் சில பிரச்சனைகள் வரும். அதை வந்து ஆட்சி என்கிற முறையில் அவங்க சரி செய்து கொள்ள முடியும். ஆனா அடுத்தடுத்த மக்கள் நல திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. இப்ப கூட சிற்றுண்டி திட்டம், இது வந்து மக்களினுடைய ஆதரவை தக்க வைத்துக் கொண்டு மறுபுறத்தில் ஒரு கட்சி என்கிற முறையில அது தேர்தலுக்கு தயாராகிறது. இது வந்து பிரச்சனை இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து இப்படி ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்காங்கன்னு பார்க்கக்கூடாது. தேர்தலுக்கு அவர்கள் தயாராகிறார்கள். இன்னொரு 3 ஆண்டு முடிஞ்சிருச்சு, 2 ஆண்டுகள் இருக்கிறது. இதுல வந்து அந்த கட்சிக்குள்ள சில கட்டமைப்புகளை மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும். அது அவங்களுடைய சொந்த விவகாரம். ஆனா அதிமுக இந்த தோல்வியை எவ்வாறு பார்க்கிறது, தங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டில், அதைத்தான் நான் சொல்றேன். எனவே ஒரு கட்சி வந்து ஒருங்கிணைப்பு குழு அமைப்பதனாலேயே அது வந்து பிரச்சனை இருக்கு அதனால இல்லை. பிரச்சனை ஆட்சி என்கிற முறையில இருக்குமானால் அதை ஆட்சிங்கிற முறையில சரி செய்ய முடியும். பெரிய பிரச்சனை இல்லைங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு பல ஒன்றிய அரசு தருகிற பல நெருக்கடிகளை எதிர்த்து திமுக போராட்ட களத்திலே நிற்கிறது. மறுபுறத்தில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள், நேற்றைக்கு கூட பல்வேறு மனிதவள குறியீடுகள்ல தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குங்கிற ஆய்வுகள் வந்திருக்கு. கல்வி, சுகாதாரம் போன்ற பணிகள்ல கவனம் செலுத்தப்படுது. இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது வந்தால் அதையும் உரிய முறையில தலையீடு. இப்ப கூட சென்னையில் நடந்த ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் அடுத்தடுத்து கைதுகள் நடக்கிறது. இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த ஆட்சியை பலவீனப்படுத்திக் கொள்ள முடியும். ஆட்சி இதே வந்து ஸ்டெர்லைட்ல இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? ஒரு ஆட்சி நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா என்றுதான் பார்க்க வேண்டுமே தவிர, இப்படி எப்படி அவர்கள் ஒரு பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கிறார்களா என்றுதான் பார்க்க வேண்டுமே தவிர, இது வந்து பலகீனத்தின் அடிப்படையில் அல்ல, பலத்தை மீண்டும் பலப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் திமுக ஒருங்கிணைப்பு குழு அமைத்திருக்கிறது அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
சரி, திரு எஸ்.ஜே. சூர்யா, இப்போ பாஜக இந்த 2026க்கான திமுகவோட ஒருங்கிணைப்பு குழுவை எப்படி பார்க்குது?
முதல்ல சபாபதி மோகன் ஐயா நிறைய பேசினார். ரொம்ப உற்சாகமாக வெற்றியினுடைய அந்த களிப்பு இன்னும் போகாமல் ரொம்ப சந்தோஷமாக அவங்களுடைய கட்சியில் செய்த நிறைய நடவடிக்கைகளை பேசினார். ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ பாஜகவும் வந்து தேர்தல் முடிந்த உடனே 39 தொகுதிகள்லையும் ஆய்வு கூட்டங்கள், கூட்டணி நின்ன தொகுதியில் கூட ஆய்வு கூட்டங்கள். நேற்று வந்து இடைத்தேர்தல் நடந்த விக்கிரவாண்டி தொகுதியில் ஒரு ஆய்வு கூட்டம், அதுக்கு நான் வந்து தலைமை தாங்கிறதுக்காக போயிருந்தேன். அதனால் Madukkur Ramalingam அவர்கள் சொன்ன மாதிரி பல இடங்களில் அதிமுக வந்து மூன்றாவது இடம் போயிருக்கு அப்படின்றப்போ இந்த தேர்தலில் 3ல் 1 பங்கு இடங்கள், அதாவது 39 தொகுதிகளில் 13 தொகுதிகளில் இரண்டாவது இடம் வந்திருக்கும். அப்போது இந்த இடங்கள்லாம் இன்னும் வெற்றி சாத்தியப்படுத்துவதற்கு என்ன பண்ணியிருக்கணும்னு 39 தொகுதிகளிலும் தனித்தனியாக ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டு அந்த அறிக்கைகள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே இடைத்தேர்தல் ஒன்று வந்துச்சு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அதில் வந்து அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க தேர்தல். அப்போது நாங்கள் வந்து இந்த கூட்டணி, அதாவது தமிழ்நாட்டில் பலமுறை மூன்றாவது அணியாக பல கூட்டணிகள் உருவாகி இருக்கின்றன. ஆனால் அந்த தேர்தல் முடிந்தவுடனே அந்த கூட்டணிகள் வந்து போயிருந்திருக்கின்றன. உதாரணமாக 2014 நாங்கள் அமைத்த கூட்டணி, 2016 மக்கள் நல கூட்டணின்னு பல கட்சிகள் சேர்ந்து அமைச்சாங்க. அது அந்த தேர்தலோடு முடிந்து போய்விட்டது. ஆனால் முதல் முறையாக ஏற்படுத்தப்பட்ட மூன்றாவது கூட்டணி தொடர்ந்து நிற்க வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிய நாங்களே விக்கிரவாண்டி தேர்தலில் எங்கள் கூட்டணி கட்சி பாமக போட்டியிடும் என்பதை அறிவிப்பது தொடங்கி அந்த தேர்தலில் முழுமையாக எங்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றாக வேலை செய்து எல்லா தலைவர்களும் ஒரே மேடையில் வந்து தோன்றி கூட ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி இன்று வந்து இந்த ஆளும் கட்சியினுடைய இந்த பணபலத்தையை மீறி அராஜகத்தை மீறி ஒரு 56,000 வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கோம். ஆனால் அதிமுக அந்த களத்தையே சந்திக்காமல் பயந்தா இல்லை வேறு ஏதாச்சும் காரணத்திற்காகவோ ஒதுங்கிவிட்டது. ஒருவேளை பாமக அங்கே நிற்பதனால் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவோமோ அப்படின்ற பயத்தில் ஒதுங்கிவிட்டதா அப்படின்ற கேள்விகள்லாம் நம்மளுக்கு எழும்போது,
இல்ல, அப்ப அவங்களுக்கு பயம் அப்படின்னு இருந்தா உங்க கூட்டணியில இருந்த பாமக அவங்க ஏன் அதிமுக வாக்குகளை கேட்டாங்க?
இல்லை அவர்கள் போட்டியிடாததுனால கேட்டது. நாம் தமிழர்காரங்களும் கேட்டாங்க, திமுகவே கேட்டாங்க. திமுக அமைச்சர்களே என்ன சொன்னாங்க, அதிமுகவினர் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஏனென்றால் அதிமுக எங்களிடமிருந்து பிரிந்து போன கட்சி அப்படின்ற கருத்துக்கள்லாம் சொன்னாங்க.
இல்ல இல்ல இல்ல.
இப்போ அவர்கள் போட்டியிடவில்லை அப்படின்றப்போ அவர்களுக்குன்னு கடந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்த வாக்குகளின் அடிப்படையிலே சில ஆயிரம் வாக்குகள் இருக்குன்றப்போ அதுக்கு வந்து போட்டி போடுறது இயல்பான ஒரு விஷயம்தான். ஸோ அதனால அது மையப்படுத்தி
ஆனா அந்த டிரான்ஸ்பரும் நடக்காத வகையில அதிமுக பற்றிய பாஜக தலைவர் அண்ணாமலையோட விமர்சனம் அமைந்தது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது தானே.
அந்த டிரான்ஸ்ஃபர் பெருசாக நடக்கலன்றது நம்மளுக்கு தெரியுது. திமுகவுக்கு மிக அதிகமாக அதிமுக வாக்குகள் சென்றிருக்கின்றது. அப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த பங்காளி கட்சி, நாங்கள் வந்து எதிரி கட்சி அப்படின்றது இல்லைன்றது மக்கள் மத்தியில் அது வந்து நிரூபணம் ஆயிருக்கு. அப்போது இந்த தேர்தல் இடைத்தேர்தல் இப்போ திமுக குழு அமைத்திருக்காங்கன்னா அங்கே ஒரு 6 பேர் போட்டிருக்காங்கன்னா அவங்க தான் எல்லா குழுவிலையும் இருப்பாங்க. இந்த இடைத்தேர்தலுக்கு ஒரு குழு அமைத்தாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாருமே இருக்காங்க. இப்போ இதில் இருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 மூத்த அமைச்சர்கள், பணபலம் எல்லாம் அனுபவம் உடைந்தவர்கள் தான் பொதுவாக எல்லா குழுக்கள்லையும் இருக்கக்கூடியவர்கள். அதனால் இதில் ஒன்றும் பெருசாக வித்தியாசமாகவோ தவறாவோ அதில் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்று தமிழகத்தில் திமுகவினுடைய ஆட்சியினுடைய வரவேற்பு எப்படி இருக்கின்றது? இப்போது 200 நாட்களில் வந்து 565 படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்ற கணக்கு வருது. மதுரை மாநகரில் மட்டும் கடந்த 11 நாட்களில் 8 படுகொலைகள் நடந்திருக்கு. அப்போது சட்டம் ஒழுங்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. உதாரணமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக தலைவரே வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை நடந்தது இன்று வரை உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, காவல்துறை இன்னும் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற கருத்துக்கள்லாம் சொல்றாங்க.
வரேன் திரு சபாபதி மோகன்.
அப்போ எங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களே இப்போ அதிருப்திகளை தெரிவிப்பதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்போ அந்த வந்து மக்கள் கிட்ட அந்த ஒரு எதிர்ப்பு பரவ ஆரம்பிச்சதுனால அதை கட்டுப்படுத்துவதற்காக இப்போ ஒரு குழு போட்டு தேர்தலுக்கு தயார் செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக இப்படி ஒரு மீடியா மேனேஜ்மெண்ட் பண்றாங்க அப்படின்ற துணியில தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ அது மட்டும் இல்லாமல் பல அரசு வேலை வாய்ப்புகள் நிறைவேற்றப்படும்னு ஆட்சிக்கு வரும்போது வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆசிரியரோ இல்லை பள்ளிகளிலோ இல்லை கல்லூரிகளிலோ அந்த ஆசிரியர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அதில் ஏதோ கோர்ட் ப்ராப்ளம் வந்து வித்ட்ராவல் ஆயிடுச்சு. அப்போ இது வரைக்கும்
இன்னைக்கு கூட ஒரு இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு நடந்தது.
கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ அதுக்கு வந்து திருப்பி ஏதோ கோர்ட்டில் அப்பீல் போயிருக்காங்க. அதனால இவர்கள் வாக்குறுதி கொடுத்து பல விஷயங்கள் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக அரசாங்க பணிகள் வந்து கொடுப்போம் அப்படின்ற வாக்குறுதி கொடுத்தில மிக மிக பின்தங்கிய நிலையில் இவர்களுடைய வாக்குறுதி இருக்கு. அதனால இந்த தோல்விகளை மறைப்பதற்கு, குறிப்பாக இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு கொந்தளிப்பில் இருக்கிறதுனால அதை மறைப்பதற்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இறுதியாக ஒண்ணே ஒன்று, மதுக்கூர் ஐயா சொன்னாரு, உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதுனால தான் இன்னைக்கு வந்து மின்சார விலை வந்து உயர்ந்திருக்கிறது அப்படின்றது. இந்த மாதிரி பல தகவல்கள் இவங்க வந்து தவறாக சொன்னதுனால நாங்கள் வந்து ஒரு RTI application போட்டு அது உண்மையா அப்படின்ற தகவலை கேட்டறிந்தோம். அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பதில் என்னன்னு உங்களுக்கு வாசிக்கிறேன். It is also informed that the power tariffs are determined by the State Electricity Regulatory Commissions, Joint Electricity Regulatory Commissions after public hearing in accordance with the principles laid down in the Electricity Act. Ministry of Power has no role to play in determining the power tariff. ஆகையால் இந்த மின்சார கட்டணம் உயர்த்துவது குறைப்பது இதில் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு எந்த ரோலுமே கிடையாது.